இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மதுரை மீனாட்சி அன்னையை தரிசனம் செய்வதில் மறைந்துள்ள தெய்வீக ரகசியத்தை பத்தி சொல்ல போறேன். பழனியில் முருகன் காலையில் ஆண்டி கோலத்திலும் மாலையில் ராஜ அலங்காரத்திலும் காட்சி தருவார். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி தேவி என 3 விதமாய் காட்சி தருவாள். அந்த வரிசையில் மதுரையில் மீனாட்சி அம்மன் மொத்தம் 8 விதமான அலங்காரங்களில் காட்சி அளிக்கிறாள். சக்தி இல்லையேல் சிவமில்லை என சிவனே உணர்ந்த போதும் சக்தி தலங்களாய் விளங்கும் ஊர்களில் சிவனின் ஆட்சியே நடக்கும். ஆனால் மதுரையில் அன்னையின் கையே ஓங்கி இருக்கும். மதுரையின் அரசியாய் மீனாட்சியே ஆட்சி செய்கிறார். முதலில் மீனாட்சி அம்மனுக்கு அபிஷேக பூஜைகள் செய்த பின்னரே சுந்தரேஸ்வரருக்கு செய்வது வழக்கம். பக்தர்களும் அன்னையை வணங்கிய பின்னரே அப்பனை வணங்கி வருகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பல அதிசயங்கள் உள்ளது. மதுரையில் மீனாட்சி தினமும் 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு ஆராதிக்கப்படுகின்றாள். இது மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு சிறப்பு. காலையில் சின்னஞ்சிறு சிறுமி போன்றும், உச்சி காலத்தில் மடிசார் புடவை கட்டியும், மாலை நேரத்தில் தங்க கவசமும் வைர கீடமும் அணிந்தும், இரவு அர்த்த ஜாமத்தில் வெண்பட்டு புடவை அணிந்தும் அன்னை காட்சி தருகிறாள். இது வேறு எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பாகும். அன்னையின் இந்த ஒவ்வொரு அலங்கார காட்சியும் காண கண்கோடி வேண்டும். ஒரே நாளில் புவனேஸ்வரி, கௌரி, சுவாமலா, மாதங்கி, பஞ்சதசி என அன்னையின் அத்தனை ரூபத்தினையும் தரிசிப்பவர்களுக்கு மறுபிறப்பு கிடையாது என்பதே அன்னையை தரிசனம் செய்வதில் மறைந்திருக்கும் தெய்வீக ரகசியமாகும். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் காண வேண்டிய காட்சி ஒன்று உண்டென்றால் அது அன்னை மீனாட்சியின் பள்ளி அறை பூஜையாகும். எல்லா கோவில்களிலும் போல மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும் பள்ளியறை அம்மன் சன்னதியில் இருக்கின்றது. இரவு அர்த்த ஜாமத்தில் மல்லிகை பூவால் கூடாரம் கண்டு வெண் தாமரைகளால் மீனாட்சி அம்மன் பாதங்கள் அலங்கரிக்கப்பட்டு வெண்பட்டால் அம்மனை அலங்கரித்து கிடக்கும் அன்னையின் திருக்காட்சி காண கண்கோடி வேண்டும். இரவு சுந்தரேஸ்வரரது வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியில் இருந்து பள்ளி அறைக்கு வரும். பாதுகைகள் வந்த பின் அன்னைக்கு விசேஷ ஆரத்தி, மூக்குத்தி தீபாராதனை நடக்கின்றது. உள்ளே இருக்கும் பெரும்பாலான வண்ணம் வெள்ளை. ஆகவேதான் அன்னையின் மூக்குத்தியை மிக தெளிவாக தரிசிக்க இயலும். அத்தோடு 3 வகையான தீபங்கள் காட்டப்படும். அதில் கடைசி தீபம் அம்மனின் முகத்திற்கு மிக அருகில் காட்டுவர். அவ்வாறு காட்டப்படும் போது மிக தெளிவாக அம்மனின் திருமுகத்தினை தரிசிக்கலாம். மூன்றாவது தீபாராதனைக்கு பிறகு அன்னையின் சன்னதியில் திரை போடப்படும். அவ்வாறு திரையிட்ட பின்னர் அன்னையின் மூக்குத்தி பின்புறமாக தள்ளப்பட்டு விடுகின்றது. மூக்குத்தியானது ஒரு செயினுடன் இணைக்கப்பட்டு அந்த செயினின் இன்னொரு பகுதி அம்மனது பின்புறத்தில் இணைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு செய்த பிறகே அன்னையின் சார்பாக அன்றைய கட்டளைக்கான பட்டர் ஈசனை வரவேற்று பள்ளி அறைக்கு எழுந்தருள செய்வார். இந்த பதிவின் தொடர்ச்சி பகுதி 2 அடுத்த பதிவில் பதிவு செய்கின்றேன் மக்களே.